திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் காலையில் மயிலானது தோகை விரித்து ஆடியது. இதனை தரிசனம் வரிசையில் நின்று பக்தர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். திருச்செந்தூர் ஆறுபடை வீட்டில் இரண்டாம் படை வீடாக தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வீட்டில் இருக்கின்றார். இங்கு கோவிலை சுற்றிலும் அதிகமான ஆண் மயில் பெண் மயில் உள்ளது. இதில் ஒரு மயிலானது தன் தோகையினை இன்று விரித்து ஆடியது பார்ப்பவருக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கியது. மயிலானது தோகை விரித்து ஆடும் பொழுது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா என்று பக்தர்கள் கரகோஷம் எழுப்பினார்கள். இதனால் அந்த மயிலானது தோகை விரித்து ஆடியது. தர்ம தரிசனத்தில் இருந்து பக்தர்கள் செல்போனில் புகைப்படம் எடுத்து வந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.